அம்மா என் பொறுமையை சோதிக்காத. நீ சம்மதிச்சுட்ட இந்த மாளிகைக்கு உன்னை எஜமானி ஆக்கிடுறேன்.
இல்லாட்டா
இப்படி பேசுறத சுத்த மடத்தனம். மலர கசக்கி நுகரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். யோசிச்சு ஒரு முடிவு சொல்ல அல்லி.
விஷப்பாம்புக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? நான் வீரப்பத்தேவர் மகள். அவர் அறிவாள ஓங்கினா நீ உள்ள தெரியாம போயிடுவேன். எங்க அத்தான் கோபத்துக்கு முன்னால நீ அழிச்சே போயிடுவேன்.
இங்க ஓடினாலும் சரி, என்னை எப்படி திட்டினாலும் சரி, நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான். இந்த முடிவை இன்னைக்கு மாத்த எந்த பயனாலும் முடியாது.
ஐயா, உங்களுக்கு ஈவு இறக்கமே இல்லையா? என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? நான் உங்களுக்கு தங்கச்சி மாதிரி உங்க காலில் வேணாலும் விழுந்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுங்க ஐயா.
இந்த இந்த பாணிகள் எல்லாம் பேசினா நமக்கு பிடிக்காது. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு பேசணும். ஏதோ மனுஷன் இருக்க போறது கொஞ்ச நாளைக்கு, அது வரைக்கும் நிம்மதியா இருக்க கூடாது. கொஞ்சம் கத்தாம இரு அல்லி. அல்லி
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து உன் ஆணவத்தை இஷ்டம் போல காட்டலாம். இந்த உலகத்தையே அழிச்சாலும் கூட நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
முடியாது, ஒரு நிமிஷம் கூட இனிமே நான் பொறுக்க முடியாது. அல்லி
இல்ல சார், நான் இல்ல சார். உன் பேர் தான் அழகிரி?
ஆமா
சட்டத்தை ஏமாத்தி எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? நான் இல்ல சார், சார் நான் இல்ல சார்.
மயிர் நீப்பில் உயிர் வாழா கவரிமான் அண்ணா உயிர் நீப்ப மானம் வதின்.
ஐயா, ஐயோ ஐயா, போலீஸ் தேடிட்டு வராங்க ஐயா, போலீஸ் நம்மளை தேடிட்டு வராங்க ஐயா, ஐயா, ஐயா.
சார், ஆளை கொண்டாந்துட்டோம்.
ஓஹோ, நீதான் நடராஜனா? பண்ணையாருடைய கையாள?
ஆமாங்க, எனக்கு ஒரு பாவமும் தெரியாதுங்க. நான் கூலிக்காரன். பண்ணையார் அல்லிய கடத்திட்டு வர சொன்னாரு, அதன்படி கடத்திட்டு போனேன். அதுக்கு மேல நடந்தது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க.
உண்மையை சொல்லு, உனக்கு மன்னிப்பு வாங்கி தரேன்.
ஐயா, நான் புள்ள குட்டிக்காரங்க, என் குடும்பத்தை நீங்க தாங்க காப்பாத்தணும்.
முதல்ல நடந்ததை சொல்லு.
அந்த பொண்ணு தற்கொலை செய்துக்கிட்டா. ஐயா அரண்டுட்டாரு. உடனே போலீஸ் வருதுன்னு சொன்னேன், கதவை அடைச்சிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுங்க, அவ்வளவுதான்.
சரி, உன்னை கொண்டு போ.
இந்த இரண்டு பிணங்களையும் ஆஸ்பத்திரி பரிசோதனைக்கு எடுத்துக்கோங்க.
இப்போது சொல்லுங்கள், சமூகத்தில் எனக்கு இடம் உண்டா? சட்டம் என்னை அனுமதிக்குமா? இப்படி நிம்மதியற்ற நிலையில் எத்தனை நாளைக்குத்தான் என்னால் வாழ்க்கை நடத்த முடியும்? ஓடிப்போனவன் நான் இருக்க ஒரு பாவமும் அறியாத அந்த நிரபராதி ஏன் தண்டிக்கிறீர்கள்? அவரை விடுதலை செய்யுங்கள், எனக்கு தண்டனை கொடுங்க.
கனம் நீதிபதி அவர்களே, இந்த அழகிரி ஒரு விசித்திரமான மனிதன். அவனை காப்பாற்றுவதற்காகவே ஒரு கதையை கட்டியிருக்கிறான் என்று நான் சந்தேகப்படுகிறேன்.
இல்லை இல்லை, விழித்தெழுந்த மனசாட்சியின் வீரக்குரல். சட்டப்படி என்ன தண்டனை உண்டோ அதை எனக்கு கொடுங்க.
கொடுக்கின்ற வாக்குமூலங்களை எல்லாம் நம்பி தீர்ப்பு சொல்வதற்கில்லை. வழக்குக்கும் நியாயத்துக்கும் எந்த அளவு சம்பந்தம் இருக்கிறதோ அதை சரிபார்த்தே தீர்ப்பு சொல்லப்படும்.
அப்படியானால் இப்போது என் நிலைமை?
பரிசீலனை முடியும் வரை நீ ஒரு கைதி. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக இருக்கிறது என்பதற்காக சட்டத்தை மீறி வாழ நினைப்பதே ஒரு குற்றமாகும். அதிலும் இந்த அழகிரி ஒரு திருட்டு குற்றத்தில் தொடங்கி தண்டனையை மீறி சிறையிலிருந்து தப்பியோடி இத்தனை காலம் தலைமறைவாக வாழ்ந்ததே குற்றம். இந்த குற்றங்களுக்காக மீண்டும் தண்டனை அனுபவிக்க வேண்டியவனே ஆயினும் தவறை உணர்ந்து தான் செய்த தவறுக்காக வருந்தி வருந்தி திருந்தியவன் என்பதால் குறைந்த அளவில் மூன்று மாதம் சாதாரண சிறை தண்டனை விதிக்கிறேன்.